எம்மா, உன்னை கூட்டியார சொன்னாவ, சீக்கிரமா வருவியா? ஏ சியானா, வருவாங்க வருவாங்க, போ. வராம இங்கே உட்காந்து என்ன பண்ண போறாங்க? பார்சல் கட்ட சொல்லியிருக்கேன், வாங்கின்னு வரேன். சியானா, கனி சித்தெல்லாம் என்ன பண்றாங்க? எதுக்கு இப்படி தனியா வர? மக்களோட இருப்போ. எம்மா, எல்லாரும் ஐஸ்கிரீமு கேக்கு ஜூஸ்லாம் சாப்பிட்றாவம்மா. நீ தான் அதெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு என்னை போட்டு அடிப்பல்ல, அதான் நான் சாப்பிடவே இல்லை. கூறு கெட்டவளே, கூறு கெட்டவளே. ஐயோ, இந்த நேரம் பார்த்து தான் இந்த பார்சல் கட்டுறவனும் கட்டி தர மாட்டான். சியானா, நீ ஒன்று பண்ணு, அங்கே போய் அம்மைக்கு எல்லாத்தையும் வாங்கி வச்சுன்னு நீயும் உன்னால முடிஞ்ச வரைக்கும் எல்லாத்தையும் தின்னு என்ன. அம்மா, வயிற்றுல இடமே இல்லை, எனக்கு வேணாம். பாத்ரூம்லாம் வந்துடுச்சுன்னா என்ன பண்றது? சியானா, வந்தா வந்தா போகுது, போய் உனக்கு என்ன நல்லா பிடிக்குதோ அதெல்லாம் வாங்கி தின்னு சியானா. ஆயிர போகுது, அம்மைக்கு போய் வாங்கி வை போ. ஆ சரிம்மா.
மேடம், உங்க ஆர்டர்.
ஆ சூப்பர்ப்பா, எல்லாமே நான் சொன்னதெல்லாம் வச்சிட்டல. ஏதாவது ஒன்று ரெண்டு மிஸ் ஆயிருக்க போது. உங்க ஹோட்டல்ல எல்லாம் இருக்குல்ல?
ஆ, எல்லாமே வச்சுட்டேன் மேடம்.
எப்பா, உங்க ஹோட்டல்ல ஒரு உப்பு சப்பே இல்லப்பா. மட்டன் ஃப்ரைட் ரைஸ்ல நல்லா காரம் தூக்கலா பெப்பர்லாம் போட்டு செய்ய சொன்னேன், அதே மாதிரி செஞ்சிட்டீங்கல்ல?
மேடம், நீங்க சொன்ன மாதிரி நீங்க கேட்டது எல்லாமே வச்சுட்டோம் மேடம். இந்தாங்க மேடம் பில்லு. உங்க பில்லு 50,000 மேடம்.
ஆ, என்னப்பா சொல்ற? 50,000? அது இருக்கட்டும், பில்லெல்லாம் ஏன்ப்பா என்கிட்ட கொடுக்குற? என் கூட வந்தாங்கல்ல, அவங்க கிட்ட கொடுக்க வேண்டியது தானே?
மேடம், அவங்க யாருமே இங்க இல்லையே.
என்னப்பா நீ ஒரு 5000 6000க்கு என்கிட்ட கேட்குற? என்கிட்ட சேஞ்ச் இல்லையேப்பா.
மேடம், 50,000னா 50,000 ரூபாய் மேடம்.
அட கடவுளே, 50,000மா? ஐயோ, இந்த 50,000 தான் நான் 2-3 வருஷத்தை ஓடிடுவேனே சாப்பிட்டு. என்னப்பா நீ ஒரு வேளை தின்னதுக்கு 50,000 ரூபாய் கேக்குற? கடவுளே.
Madam, what?
எப்பா வெள்ளத்தம்பி, ஒண்ணும் இல்லப்பா, அதோ நிக்கிறாரு பாரு தொப்பி போட்டுன்னு, அந்த தொப்பி தலையங்கிட்ட போய் இந்த பில்லு குடு என்ன.
Okay, fine madam, thank you madam. Parcel.
எப்பா தம்பி, என்னப்பா நீ? பார்சல்லாம் எனக்குப்பா, காசு மட்டும் அவங்க கிட்ட வாங்கிக்க. எப்பா, ஒரு வழியா எல்லாத்தையும் வாங்கியாச்சு. என்னென்ன வாங்கியிருக்கோம் நமக்கே தெரியல, அவ்வளோ தூரத்துக்கு வாங்கியிருக்கோம். எல்லாத்தையும் எடுத்துட்டு போய் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு ஒரு மாசத்துக்கு சமைக்காம இதையே சூடு காட்டி சூடு காட்டி தின்னுடணும். எக்கா, ஒன்னும் இங்கனையே என்னக்கா பண்றீவ? கடவுளே, இந்த இழுவைய யார் இந்த நேரத்துல வர சொன்னது? என்ன சொல்லி சமாளிப்பேன் இப்ப ஐயோ, இவ வேற பார்த்தா 1008 கதை சொல்லுவாளே. உமா வா, உமா போலாமா? எல்லாம் ரெடி ஆயிட்டாங்களா? அக்கா எல்லாரும் கிளம்பிட்டாவக்கா, உங்களை தான் காணோம். அப்படியா உமா? சரி சரி வா போவோம். அக்கா என்னதுக்கா அது? நமக்கெல்லாம் சோறு வாங்கியிருக்கீங்களா? உனக்கு சோறு வாங்கத்தான் எனக்கு முத வேலை பாரு. கால் தடக்க காத்திருந்து உனக்கு இல்ல நான் சோறு வாங்கி போடணும். உமா என்ன உமா பேசுற நீ? நீங்க தான் சாப்பிட்டீங்க. வீட்டுக்கு போனாலும் அவங்க ஒரு வேளை சமைச்சது மறு வேளை சாப்பிட மாட்டாங்கன்னு உனக்கே தெரியும்ல. புதுசு புதுசா தான் கேட்பாங்க. ஏதோ நானே மீந்ததெல்லாம் எடுத்து பையில வச்சிருக்கேன், நைட்டுக்கு இல்லை நாளைக்கு காலைல சாப்பிட்டுக்கலான்னு. அப்படியாக்கா, சரி வாங்க போவோம். எப்பா நம்பிட்டா ஒரு வழியா இப்படியே வீடு போய் சேர்ந்துடணும் சாமி.
ஆ சார், எவ்வளோ sir bill? Sir 50,000 sir. Ah okay sir, card payment.
Ah okay sir.
சுல்பா, எனக்கு வாந்தி வர மாதிரி இருக்கு, நீங்க பில்லு குத்துட்டு வந்துருங்க.
ஐயோ மாப்பிள, மாப்பிள என்னாச்சு மாப்பிள? மாப்பிள கடவுளே, என் மாப்பிளைக்கு ஒண்ணும் ஆயிடக்கூடாது கடவுளே, ப்ளீஸ் கடவுளே, உனக்கு வந்து கற்பூரம் ஏத்துற கடவுளே. அக்கா அவருக்கு ஒண்ணும் இல்லக்கா, சோறு தின்னது செரிக்கல போல, அவ்வளவுதான். அதுக்குள்ள ஏக்கா நீங்க இப்படிலாம் யோசிக்கிறீவ? அது எனக்கு தெரியாதா? அது ஒண்ணும் இல்ல உமா, நம்ம வீட்டுக்கு வந்திருக்காரு பத்தியா, அதனாலதான் அப்படி சொன்னேன், வேற ஒண்ணும் கிடையாது.
சார் பில்லு எவ்வளோ சார்? சார் பில்லு 50,000 ரூபாய் சார். ஓகே சார், கார்டு தரேன்.
ஏங்க நீங்க கட்டாதீங்கங்க, உங்க ஃப்ரெண்டுக்கு இப்பதான் வாந்தி வருமா? நான் வேணா போய் அவரை கூட்டிட்டு வரேன். நீங்க ஏங்க கட்டுறீங்க இதெல்லாம்?
அம்மா நீ சும்மா இரு, உனக்கு ஒண்ணுமே தெரியாது. நம்ம வீட்டுக்கு வந்தவங்களுக்கு நம்ம தானே பார்க்கணும். நானே நான் கட்டுறேன்னு தான் சொன்னேன், அவர் தான் நான் கட்டுற வேணான்னு சொன்னாரு. நீ சும்மா இரு.
ஏங்க நம்ம கிட்ட ஏதுங்க அவ்வளோ காசு? அடுத்த மாசம் சீட்டு பணம் கட்டவே காசு இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தீவ, இப்ப எதுக்குங்க இவ்வளோ காசு செலவு பண்றீங்க?
நீ சத்தம் கட்டாம அமைதியா இருன்னு சொன்னேன்.
ஏங்க அங்க பாருங்க உங்க மைனிய ஹோட்டல்ல இருக்க எல்லாத்தையும் எடுத்து கையில வச்சுன்னு இருக்காவ. அவங்களால தாங்க இவ்வளோ தூரம் வந்துச்சு. இருங்க நான் போய் பாதி காசு அவங்கள்ட்ட கேக்குறேன்.
நீ எதுவும் கேட்க தேவையில்ல, வேணான்னு சொன்னா அமைதியா இருக்க மாட்டியா? சார் இந்தாங்க சார் கார்டு. சார் கார்டுல ஒரு 1000 ரூபாய் கம்மியா இருக்கு சார். அப்படிங்களா? மைனி ஒரு 1000 ரூபாய் வச்சிருந்தா கொடுங்க மைனி, வீட்டுக்கு வந்து நாளைக்கு கொடுத்துட்றேன்.
அந்த 1000 ரூபாய் இருந்தா நான் வீட்டில் ஜாம் ஜாம்னு கறியும் மீனும் வாங்கி தின்னிருக்க போறேன். நான் ஏன் இம்மா தூரம் ஓடியார போறேன்? என்ன செல்வா, சாப்பிட்டதுக்கு காசு கேட்குறியா? இவ்வளோ நாள் உன் கொழுந்தியாலும் உன் பொண்டாட்டியும் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ நீயும் இதே மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டியா செல்வா? நீ கூட்டத்தால தான் நான் வந்தேன். வரக்குள்ளேயே நான் வரலன்னு தானே செல்வா சொன்னேன். 1000 2000மோ இருந்தா நான் ஏன் செல்வா இப்படி இருக்க போகிறேன்? வீட்டிலேயே இருக்கிற சோறை பொங்கி தின்னுட்டு இருப்பேன் நான். என்கிட்ட ஏது செல்வா காசு? உங்கள் அண்ணன் என்ன என்கிட்ட காசாக கொடுக்குறவ? ஒரு 10 பைசா இல்லை செல்வா. இப்போ நீங்கள் இங்கே விட்டு போனால் கூட எனக்கு வழியே இல்லை செல்வா. நடந்துதான் செல்வா வரணும். ஆட்டோக்கு வரதுக்கு கூட காசு இல்லை தெரியுமா? நாலு முடி எப்படி நடிக்கிறா பாரு. கையில் ஒரு 1000 ரூபாய் கூடமா இல்லாம இருப்பா. மாசம் ஆனா 50,000 60,000 வீட்டு வாடகையே வாங்குறா. இல்லன்னு எப்படி போய் சொல்றா பாரு. நம்ம சாப்பிட்டதே கம்மியா தான் வந்திருக்கும். எவ்வளோ தூரம் வாங்கி வச்சிருக்கா பாரு. என்னதான் பண்ண போறாலோ தெரியல. பில்லே இவளால தான் இவ்வளோ தூரம் வந்துச்சு. இந்த மனுஷனும் ஒன்னுத்தையும் கண்டுக்க மாட்டான்.
மைனியம், ஏன் மைனியம் நான் இருக்கக்குள்ள நீங்க இப்படி எல்லாம் பேசுறீங்க? என் தலையை அடமானம் வச்சாவது நான் உங்களை நல்லா பார்த்துப்பேன் மைனியம். நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க. நாளைக்கு நான் உங்களுக்கு 10,000 ரூபாய் தரேன் மைனியம்.
ஏங்க நம்ம கிட்ட ஒரு 1000 ரூபாவே இல்லைங்க. என்னங்க நீங்க?
அம்மா, உன்னை எதுவும் பேசாதன்னு சொன்னேன். குறுக்குல குறுக்குல நீ எதுக்கு பேசுற? எல்லாம் எனக்கு தெரியும். நீ உன் வாயை மூடிட்டு இரு. சார், பில்லு கட்டிட்டாங்களா?
ஐயோ மாப்பிள, என்னாச்சு மாப்பிள உங்களுக்கு? வாந்திலாம் எடுக்கிறீங்க, ஏதாச்சும் ஒத்துக்கலையா? ஹாஸ்பிடலுக்கு ஏதாவது போலாமா? என்னாச்சு மாப்பிள, சொல்லுங்க என்னாச்சுன்னு.
ஐயோ மைனி, அதெல்லாம் ஒன்றும் ஆகல. ஒரு சின்ன டயர்டா இருந்துச்சு, அப்படியே வாந்தி வர மாதிரி இருந்துச்சு மாதிரி. வேற ஒன்றும் இல்ல. பில்லு கட்டிட்டாங்களா?
ஆ, நான் தான் மாப்பிள கட்டினேன். என்கிட்டயே 10 பைசா இல்லை பார்த்தீங்களா? கையில காலில் இருக்கிறதெல்லாம் போட்டு கட்டினேன் மாப்பிள. இப்பதான் கட்டினேன்.
ஐயோ மைனியோ, நீங்க ஏன் கட்டினீங்க? ஒரு 5 நிமிஷம் இருந்திருந்தா நானே வந்து கட்டியிருப்பேன்ல.
இருக்கட்டும் மாப்பிள, நான் செய்யாம உங்களுக்கு யாரு செய்ய போறா? விடுங்க, வாங்க வீட்டுக்கு போவோம்.
மைனியோ, இந்தாங்க மைனியோ காசு. இல்ல 1,00,000 ரூபாய் இருக்கு. நீங்களே ஏற்கனவே காசு இல்லைன்னு சொன்னீங்க, இது வச்சுக்கோங்க மைனியோ. மைனியோ, இனிமே எந்த பில்லா இருந்தாலும் என்கிட்ட சொல்லுங்க. உங்களுக்கு ஏதாவது வேணும்னா கூட சொல்லுங்க, நானே வாங்கி தரேன்.
ஐயோ மாப்பிள, எனக்கு எதுக்கு மாப்பிள காசுலாம்? அதெல்லாம் வேணாம், ஃபர்ஸ்ட் உள்ள வைங்க. இது என் கடமை மாப்பிள. என்ன மாப்பிள நீங்க இப்ப பிரிச்சு பாக்குறீங்களா?
அதான் மைனியோ நானும் சொல்றேன். என்ன நீங்க வேற ஆளா பாக்குறீங்களா? வச்சிங்க மைனியோ காசை.
என்ன மாப்பிள நீங்க இவ்ளோ கட்டாயப்படுத்துறீங்க? சரி, உங்க மனசு கஷ்டப்படக்கூடாதுன்னு வேணா வாங்கிக்கிறேன் மாப்பிள. அடி பாவி நாலு முடி, உன்னை நான் சாதாரணமா நினைச்சிட்டேன்டி. நீ இவ்ளோ பெரிய கேடியா இருப்ப நான் நினைக்கவே இல்லை. உனக்கு இருக்குடி, இரு இரு. நாலு முடி, என்னென்ன வேலை காட்டுற நீ? அதுவும் நான் இருக்கக்குள்ளே. இப்ப பாருடி உன்னை. ஏய் நாலு முடி, இவ்ளோ நாள் அடக்கிறதுக்கு ஒரு ஆள் இல்லாம ஆடி நின்ற. இப்ப நான் வந்துட்டல, இனிமே உன் ஆட்டெல்லாம் இங்க சொல்லுபடி ஆகாது. இந்த ஒரு 5 ரூபாய் போதும் உனக்கு. இதை வச்சு உன் ஆட்டத்தை எப்படி அடக்குறேன்னு மட்டும் பாரு.
கடவுளே, ஐயோ, என்னடா இன்னைக்கு ஒரே அதிர்ஷ்ட மழையா பொழியுது. யார் மூஞ்சில மூச்சனே தெரியலையே. நரி மூஞ்சில தான் மூச்சிட்டனா? கீழே வேற ஒரு 5 ரூபா கிடக்கு. ஐயோ வசந்தி, உனக்கு இனிமே ஏறுமுகம் தான் போ. வசந்தி அப்படி கேஷுவலா எடுத்துடணும், ஏதோ கண்டுக்காத மாதிரி. 5 ரூபாய். போற வழியில ஆயா கடையில ஒரு வடையை வாங்கிட்டு போகணும். என்னதான் ஸ்டார் ஹோட்டல்ல சோறு வாங்கி தின்னாலும் ஆயா கடை வடை மாதிரி வராது. ஐயோ கடவுளே, என் பணம், என் பணம் எங்க காணோம்? ஐயோ, யார் எடுத்தா தெரியலையே. கடவுளே, ஒரு 5 ரூபாய்க்கு ஆசைப்பட்டு 1,00,000 ரூபாவை விட்டுட்டேனே. ஐயோ, பக்கத்துல கூட யாருமே இல்லையே, யார் எடுத்தா தெரியலையே. ஏன் 1,00,000 ரூபாய் காணோம்? நான் அதுக்காக எவ்வளோ உழைச்சேன். எவ களவாண்டாலோ தெரியலையே. அவ கையெல்லாம் முறிஞ்சு போவ, அவ நல்லாவே இருக்க மாட்டா, நாசமாதான் போவா. கடவுளே, நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு சம்பாரிச்சேன் அந்த காசை. என்ன நாலு முடி, நீ நடுத்தருக்கு வருவேன்னு தெரியும், இவ்வளவு சீக்கிரமா வருவேன்னு எனக்கு தெரியாம போயிடுச்சே. ஏய், என்ன சொல்ற? என் பணத்தை கொடு. நீ தானே என் பணத்தை எடுத்த, எனக்கு தெரியும், மரியாதையா கொடுத்துரு. என்ன நான் அப்படி சொல்ற? பணமா? என்ன பணங்கினோன்ற? இப்பதான் கையில 10 பைசா இல்லைன்னு சொன்ன, அப்புறம் எப்படி பணங்கினோன்ற? என்கிட்ட அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. இந்த பாரு, உன் களவாணித்தனம் நடிப்புலாம் உன் ஊரோட வச்சுக்கோ, என்கிட்ட வச்சுக்கிட்டா அவ்வளவுதான். மரியாதையா என் காசை கொடு சொல்லிட்டேன். என்ன நாலுமுடி சொல்ற? காசா? எனக்கு நிஜமாலே காசெல்லாம் ஒண்ணுமே தெரியாது நாலுமுடி. 1,00,000 ரூபாய் காசா சொல்ற? எனக்கு தெரியவே தெரியாது. ஏய், நான் 1,00,000 ரூபான்னு உன்கிட்ட சொல்லவே இல்லை. எப்படி உனக்கு தெரியும்? பொய் சொல்லாத. சி, இப்படி ஏமாத்தி பழிக்கிறிய, உனக்கு வெக்கமா இல்ல? ஏய், யாரு யாரை ஏமாத்துறா? அந்த காசு எப்படி வந்துச்சுன்னு எனக்கும் தெரியும். அந்த காசை நான் தான் எடுத்தேன். சொல்லவா? எல்லாருக்கிட்டையும் போய் சொல்லவா? நீ பண்ற வேலைய எப்படி ஏமாத்தின்னு திரியிற? சி, நீலாம் பெரிய மனுஷியா நீ? ஏய், நீ யாருக்கிட்ட வேணா போய் சொல்லிக்கோ, மரியாதையா காசு கொடு. காசுலாம் கொடுக்க முடியாது, உன்னால என்ன பண்ண முடியுதோ பண்ணிக்கோ. ஏய் ஏய், என்ன அவ்வளவுதான் உன்ன? பாரு, இதுவே முதலும் கடைசியுமா இருக்கட்டும்.
ஏய் கைய விடுறி, கைய விடுறி.
இனிமே யாரையாச்சும் ஏமாத்தத்தை பார்த்தேன் அவ்வளவுதான்.
ஏய்
ஐயோ எம்மா, கை காலை அசைக்க முடியலையே, இப்படி உடைச்சு போட்டு போயிட்டாளே பாவி, நீலாம் நல்லாவே இருக்க மாட்டேடி. அம்மா கை வலிக்கியே.
காயத்ரி, ஏன் காயத்ரி இங்க தனியா நின்னுட்டு இருக்கீங்க? உங்களுக்கு என்னாச்சு?
ஒன்றும் இல்லை.
ஏன் காயத்ரி என்கிட்ட சரியாவே பேச மாட்டீங்க? என்ன விஷயம் என்னன்னு சொல்லுங்க காயத்ரி. உடம்புக்கு ஏதாவது சரியில்லையா? ஹாஸ்பிட்டலுக்கு ஏதாவது போலாமா?
ஐயோ, லட்சத்தை விடு, கோடியே இங்க நம்ம கைவசம் தான் இருக்கு. மாப்பிள, என்ன மாப்ள, காயத்ரி, என்ன ஆயிடுச்சு காயத்ரி? வாந்தி ஏதாவது வருது? ஐயோ கடவுளே, வாந்தி வர மாதிரி இருக்குன்னு சொன்னியே, இப்ப என்ன பண்றது?
அப்படியா மதினி, நான் வேணா வண்டியில கூட்டு போட்டுமா காயத்ரியா?
ஐயோ, கும்பிட போன தெய்வம் குறுக்க வந்த மாதிரில இருக்கு. நீங்க கூட்டு போங்க மாப்ள. அக்கா, அது இல்லக்கா, பிரகாஷ். ஏய் காயத்ரி.
என்னாச்சு, என்ன விஷயம்? காயத்ரி, இந்தா காயத்ரி இளநீ, இது கூட கொஞ்சம் பரவாயில்ல மாதிரி இருக்கும்.
காயத்ரி, இப்படி கொடுங்க, நான் கொடுத்துக்கிறேன். எவ்வளோங்க இளநீ?
மைனியா, என்னாச்சு?
<laughs> மாப்ள, ஒண்ணும் இல்ல மாப்ள, காயத்ரி வாந்தி வர மாதிரி இருக்குன்னு சொன்னால, அதான் ஒரு இளநீ கறிக்கிட்டு வந்து ஒரு இளநீ வாங்கலான்னு.
ஆ சரிங்க, நீ காசு ஏதாவது தட்டுமா?
ஐயோ மாப்ள, அதெல்லாம் வேணாம் மாப்ள, நீங்க காயத்ரியை கூப்பிட்டு போங்க. ஒரு டீ குடிச்சிட்டு தூங்கி எழுந்தா சரியாயிடும். ஏய் காயத்ரி, மாப்பிள கூட ஒழுங்கா போற வழியை பாரு. அக்கா, அது இல்லக்கா, நான் சொல்றது ஒரு நிமிஷம் கேளுக்கா.
என்னாச்சு, ஏதாவது பிரச்சனையா?
<laughs> அதெல்லாம் ஒண்ணும் இல்ல மாப்ள, ஒண்ணும் இல்ல, தோ வந்துருவா. காயத்ரி, சொன்னா கேளு, போ.
ஏய்.
அம்மா, இவ வேற இருக்கானே, நம்ம வேற தனியா மாட்டிட்டோமோ, ஓடி விடுவோம்.
காயு, காயு.